அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நேற்று எடப்பாடி பழனிசாமி தமிழகம் காப்போம் உரிமையை மீட்போம் அப்படிங்கிற ஒரு சுற்றுப்பயணத்தை மேட்டுப்பாளையத்திலிருந்து துவங்கியிருக்கிறார். இந்த துவக்கத்தில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா பிஜேபி சார்ந்தவங்க மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க, மற்றவங்க யாருமே வந்து கலந்துக்கல. எடப்பாடி பழனிசாமியை மற்ற கட்சியினருக்கெல்லாம் அழைப்பு விடலை, பிஜேபியினருக்கு மட்டும்தான் ஒரு அழைப்பை வந்து விட்டிருந்தார். இந்த புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தமிழகம் காப்போம் உரிமையை மீட்போம் அப்படிங்கிற அந்த பயணத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து கலந்துக்கிட்டாரு. தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை கலந்துக்கிட்டாங்க. இது கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கலந்துக்கிட்டாங்க. அதிமுக சார்புள்ள sp velumani, உடுமலை ராதாகிருஷ்ணன், அருண்குமார், பொள்ளாச்சி ஜெயராமன் இப்படி ஆட்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் கோயம்புத்தூரை சுற்றி அதிமுக எம்எல்ஏக்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாமே அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல பேசுகிறாரு, இந்த நாட்டு மக்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய, இந்த நாட்டுக்கு பெருமை தரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போ வந்து மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி அவர் வந்து தேர்தலை வந்து சந்திச்சார். அதிமுக பிஜேபியோட கூட்டணியில் இருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஒரு எம்பிக்களாவது தமிழகத்திலிருந்து தேர்வாயிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் என்ன ஆச்சு? அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு சண்டை. இன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. வெளியில் வந்து பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சாரு. டெபாசிட் இழக்கிற அளவுக்கு தான் படுமோசமான ஒரு தோல்வியை சந்திச்சார். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, நாட்டுக்கு பெருமை தரக்கூடிய கட்சியோடு நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி முன்னாடி இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு, இந்த கூட்டத்தை பார்த்தினால இங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஜுரம் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்றாரு. கூட்டம் வந்து எப்போதுமே ஓட்டம் மாறாது, அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கிறணும். கூட்டம் என்னைக்குமே வந்து ஓட்டம் மாறவே மாறாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இந்த கூட்டத்தை கண்ட உடனே ஸ்டாலின் அவர்களுக்கு ஜுரம் வந்துடும் அப்படின்னா, இந்த கூட்டம் வந்து அவருக்கு வேணா வந்து பெருசாக தெரியலாம். இது வந்து கூட்டப்பட்ட கூட்டம், அது வந்து பொதுமக்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா நாலு பேர் வந்து எட்டி பார்க்க தான் செய்வாங்க. லைட்டாக ஒரு சவுண்டு, காதில் சவுண்டு கேட்டாலே என்னன்னு திரும்பி பார்க்குற மக்கள் உங்களுக்குள்ளே பேசும்போது, எடப்பாடி பழனிசாமி பேசும்போது யாரும் திரும்பி பார்க்காம இருப்பாங்க. அப்போ எல்லாருமே வந்து அந்த இடத்துல கூடியிருந்தாங்க, அவ்வளவுதான். இப்போ பிஜேபி சார்ந்தவங்க எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்காரு, எல்முருகன் இருக்காரு, வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க அப்படின்னா அண்ணாமலையே எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சுத்தமாகவே பிடிக்காது. அண்ணாமலையே சொல்லியிருக்காரு, தற்குறி அரசியல்வாதி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு வந்து பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியுமே அண்ணாமலையை பயங்கரமாக வந்து பேசியிருக்கிறார். இப்படி இரண்டு பேரும் வந்து பேசுனதுனால தான் இவன் வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி விலகினார். இப்படி விலகின உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? நாங்கள் சிறுபான்மையினோட வாக்கு எங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு விழ மாட்டேது, அதனால தான் நாங்கள் பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு பொய்யை சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அது காரணம் அல்ல, அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான சண்டையில தான் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வந்தார். இதை வெளியே சொல்ல எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறார். நேற்று நடந்த சுற்றுப்பயணத்தில் பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை எங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பி என்டிஏ கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, ஐயா O P S, T T V Dhinakaran, John Pandian, A C Shanmugam, Parivendhar, இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து தான் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அண்ணாமலைன்னு ஒரு ஆளுமை இருக்குது தமிழகத்தில். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கு என்டிஏ கூட்டணி வாங்கியிருக்கு அப்படின்னா அதில் வந்து முக்கியமான காரணம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் என்டிஏ கூட்டணியில் இருந்ததுனால. பிஜேபி நின்ற தொகுதிகள் பார்த்தீங்கன்னா பதினோரு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்கு. அந்த பதினோரு சதவீத வாக்குகள் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அண்ணாமலை இல்லாமல் அந்த பதினோரு சதவீத வாக்குகள் வந்து பிஜேபிக்கு கிடைச்சிருக்குமா? இன்னைக்கு அண்ணாமலை இல்லாமல் நீ வந்து பிஜேபி இருக்கு அப்படின்னா பாதி பிஜேபியாக தான் இருக்குது. அப்போ அந்த பதினோரு சதவீத வாக்குக்கு வந்து முக்கியமானவர் வந்து அண்ணாமலை. இன்னைக்கு அண்ணாமலையை ஒதுக்கிட்டு இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து எல்முருகனும் நயினார் நாகேந்திரனும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பதினோரு சதவீதத்தில் பிஜேபிக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் நாலு சதவீத வாக்கு தான் இருக்கு. அப்போ அந்த மூன்று மூ நாலு சதவீத வாக்கு வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி போட்டு அண்ணாமலை ஒதுக்கிட்டு நீங்கள் எட பிரச்சாரத்தை துவங்குறீங்க அப்படின்னா இது முழுமையான வெற்றியா? எல்லாரும் சொல்லுவாங்க பிஜேபிக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு இருக்கு, பிஜேபி வந்து சித்தாந்த ரீதியில் இருக்கிறவங்கெல்லாம் அண்ணாமலையை நம்பிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ணாமலையை நம்பியும் இங்கே வந்து இளைஞர்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்தாங்க. இப்போ அண்ணாமலை வந்து த க தலைவர் பதவி வந்து நீக்கின உடனே அந்த இளைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர்னு சொல்லி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அண்ணாமலைக்கே இங்கே மரியாதை இல்லைங்கிறப்ப நாங்கள் எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. அண்ணாமலையும் ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு, நான் தனி மனிதன், இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ தனி மனிதன் அப்படின்னா இது எதை எதை குறிக்குது? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல. கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாரு அப்படின்னா கொங்கு மண்டலத்துல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது யாருன்னா sp velumani, தங்கமணி, செங்கோட்டையன் தான். இன்னைக்கு செங்கோட்டையன் அந்த கூட்டத்துல பங்கெடுத்துக்கிறல. எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் அறவே ஆகாது. கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது செங்கோட்டையன் வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனையில எதுவும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்காம விட்டுட்டாரு, அதனாலதான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனா அது அல்ல கதை. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது செங்கோட்டையனை கட்சியிலிருந்து ஓரம் கட்டிட்டு அவர் கோபிச்செட்டிப்பாளையத்து அந்த இடங்கள்ல வந்து ஈரோட்டில் வந்து முக்கியமான ஆட்களை நம்ம ஆட்களை போடணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பண்ண அந்த சேட்டை தான் இன்னைக்கு செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு முட்டல் மோதல் வந்து அதிகமாக இருந்தது. இடையில கூட செங்கோட்டையன் வந்து இவர் அமித்ஷாவை சந்திச்சதாகவும் நிர்மலா சீதாராமனை சந்திச்சதாகவும் தென்காசியில் இருக்கக்கூடியவரை சந்திச்சதாகவும் ஒரு செய்திகள்லாம் வந்தது. ஏன் இந்த செய்திகள்லாம் வெளியில வந்தது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் சரியில்லை. ஆறு பேர் கொண்ட குழு வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க போனாங்கல்ல, அதுல செங்கோட்டையனும் ஒருவர். கட்சியை ஒருங்கிணைந்து நம்ம தேர்தல் களத்தை சந்திக்கணும்னு சொல்லி ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு செங்கோட்டையன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் வந்து முடியாது, நான் பொதுச்செயலாளர் இருந்துக்கிறேன், இனிமேல் விழுகிற வாக்குகள் பூரா எனக்கான வாக்குகள் தான் சொல்லிட்டு சொன்ன உடனேயே செங்கோட்டையன் வந்து பெரிய அளவில் அதிருப்தியில் இருந்தார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு விவசாயிகளாக சேர்ந்து ஒரு பாராட்டு விழா எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமும் புரட்சித் தலைவி அம்மா படமும் அங்கே வந்து இடம்பெடலை, எடப்பாடி பழனிசாமியோட படம் தான் இடம்பெற்றுச்சு. அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து நிதி ஒதுக்குனதே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். இப்போ அந்த எம்ஜிஆர் படமும் புரட்சித் தலைவி அம்மாவோட படமும் இல்லாத இடத்துல நான் வந்து அந்த பாராட்டு விழாவில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓப்பனாகவே பேசினாரு செங்கோட்டையன். அன்னையிலேருந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாயிருச்சு. ஒரு கொங்கு மண்டலத்தில் ஒரு முக்கியமாக ஈரோட்டில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு வீட்டில் தான் இருந்தாரே தவிர எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தில் அவர் கலந்துக்கிறல. இந்த சுற்றுப்பயணம் தோல்வியுறும் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். தெரிஞ்சும் எடப்பாடி பழனிசாமி ஏன் இந்த பயணத்தை மேற்கொள்றாரு அப்படின்னா, எதையாவது பேசி மக்களை நம்ப வச்சு நம்ம எப்படியாவது முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு. அந்த நினப்பு பொழப்ப கெடுக்கும் கதையாக தான் நேற்று நடந்த சுற்றுப்பயணமும் இருந்தது. ஆனால் இங்கே எல்லாருமே ஒரு பார்வை வந்து பார்க்குறாங்க. எடப்பா எடப்பாடி பழனிசாமி தான்ப்பா கட்சியினுடைய பொதுச் செயலாளர், முதன் முதல்ல அவர் வந்து பிரச்சாரத்தை துவங்கிட்டாரு அப்படிங்காரு. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் தொடங்கின விதமே வந்து சரியில்லாத விதமாக இருந்திருக்கு. இதை எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.